ஓம் சாந்தி. Baba அடிக்கடி சாகார முரளி சொல்வதுண்டு. கௌமுக் அப்படின்ற ஒரு அழகான வார்த்தை. இது வந்து நம்ம இந்த கௌமுக்னா என்ன, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்தியாவுடைய புகழ்பெற்ற புராணங்கள், அதாவது நமக்கு தெரியும் ராமாயணம் மற்றும் மகாபாரதம். இந்த இரு புராணங்களிலும் சரி, சிந்து கங்கை ஆகிய ஜீவநதிகள் இடம்பெற்றிருப்பதனுடைய மூலமாக இவற்றினுடைய தொன்மை நமக்கு வந்து துலங்கும். இந்த இரு நதிகளையும் வட இந்திய மக்கள் தாய் தெய்வங்களாக எண்ணி வழிபடக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கிறது. அது பிறகு ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு பிறந்தது. குறிப்பாக கங்கையை கங்கா மாதா என்று பெயர் சூட்டி அழைப்பதன் மூலமாக கிழக்கிந்தியாவுடைய தாயாகவே போற்றப்படுகிறாள் இந்த கங்கை நதி. இப்படியாக இத்தனை பெருமைக்குரிய கங்கை நதி மூலம் இருபதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. கங்கை நதி வட இந்தியாவுடைய இமயமலையில் உறைபனி அடர்ந்த ஒரு குகையிலிருந்து உற்பத்தியாகிறது. இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், கங்கை உற்பத்தியாகும் இதே இமா இமாலய மலைத்தொடரில் சுமார் நூறு கிலோமீட்டர் வடக்கே தான் சிந்து நதி உற்பத்தியாகிறது. ஆனால் அது இந்தியா வழியே பாகிஸ்தானை வளப்படுத்த சென்று விடுகிறது. அது அங்கிருந்து அரபிக்கடலில் போய் கலந்து விடுகிறது. ஆனால் கங்கையோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் நெடும் பயணம் மேற்கொண்டு வங்கக்கடலில் கலக்கிறது, பே ஆஃப் பெங்கால். இது பற்றி முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இமயமலையில மூவாயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்தில் ஒரு எருதின் வாய் போன்ற உருவம் கொண்ட குகையில் உள்ள உறைந்திருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் அது உருவ உருவகு உருகுவதன் மூலமாக ஒரு சிறிய வாய்க்கால் போல உற்பத்தியாகிறது இந்த கங்கை நதி. கங்கை உற்பத்தியாக இந்த இடத்தை கௌமுக் என்று பெயர் சூட்டி அழைத்து வருகிறார்கள். தண்ணீராக பெருக்கக்கூடிய இந்த கால்வாய் குகையை விட்டு வெளியே வந்து ஒரு சிற்றாறாக மாறும் இடத்தில் அதை பாகிரதி என்று சொல்கின்றார்கள். இந்த சிற்றானது தொடங்கிய இடத்திலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர்களுக்கு பிறகு தேவப்பிரயாக் என்ற இடத்தில் அலக்நந்தா என்ற மற்றொரு சிறு நதியுடன் இணைந்து கொள்கிறது. பிறகு இந்த இரு நதிகளும் மந்தாக்கினி, தௌலிங்கங்கா, பென்டார் என்ற மேலும் மூன்று சிறு நதிகளுடன் இணைந்து கங்கை என்னும் மகா நதியாக பிரம்மாண்ட பயணத்தை தொடங்குகிறது. இப்படியாக அந்த கௌமுக்கு உருவான விதம் எப்படி இருக்குது? சின்னதா பனிக்கட்டிலிருந்து வெளிவருது கௌமுக்கு, சின்ன சிற்றாறாக உருவாகி திரும்பி மூன்று நதி, திரும்ப மூன்று நதி கூட வந்து கலந்து பெரிய கங்கையாக உருவாகிறது. இதே போல்தான் இப்படியாக பறந்து விரிந்து இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு, அதாவது தென்கிழக்கு திசையில் பயணம் செய்யும் கங்கையுடன் அலகாபாத் என்ற நகரில் யமுனையும் நதியும் வங்கதேசத்தினுடைய மிகப்பெரிய பிரம்மபுத்திரா நதியும் சேர்ந்து கொள்கிறது. விசிறி போல பறந்து காணப்படும் கங்கையும் அதன் கிளை ஆறுகளும் செழிப்பாக இருக்கு. கங்கை சமவெளிக்கு இந்தியாவில் நான்கில் ஒரு பகுதி வளமான நிலப்பகுதி நீர்வளம் தருகிறது. இது போல நிறைய சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு அது நீர் பாய்ச்சி இந்தியாவில் உள்ள பல லட்சம் சதுர மீட்டர் இது மூன்றில் ஒரு பகுதி மக்களினுடைய வயிறு காய்ந்து விடாமல் பார்த்து கொள்ளும் கங்கையினுடைய கருணை அளவிட முடியாததாக இருக்கிறது. இப்படியாக வேளாண்மை கொழிக்க தன் கருணையை வற்றாத நீர்ப்பெருக்காக கொடுக்கக்கூடிய கங்கை தனது முதுகை நீர் போக்குவரத்துக்காகவும் கொடுக்கின்றாள். அதே போல வங்காளதேசத்தில் கங்கை மிகவும் பரந்து காணப்படுவதால் அந்த மாநிலத்தினுடைய கடல் போல காட்சியளிக்கிறாள். அங்கே கங்கையினுடைய முதுகில் படகுகள் மக்கள் பயணம் செய்கின்றார்கள். அதன் பிறகு பல நதிகளாகவும் சிற்றூர்களாகவும் பிரிந்து சென்று உலகின் மிகப்பெரிய கழி முகங்களில் ஒன்றை உருவாக்குகிறாள். இது போல இந்தியாவில் உள்ள பல நதிகளைப் போல கங்கை மத சடங்குகள், பூர்வ ஜென்ம நம்பிக்கை ஆகியவற்றால், அதாவது எரியூட்டுதல் அல்லது அடக்கம் செய்தல் ஆகியவற்றுக்கு பதிலாக தனது வெள்ளப்பெருக்கில் விடப்படும் மனித பிணங்களை ஏற்றுக்கொண்டு தன் உடலை கழிவாக்கி கொள்ளும் அவலத்தை ஹரித்துவாரத்திலும் வாரணாசியிலும் கங்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் தொழிற்சாலை, வீடுடைய ரசாயன கழிவுகள் மிக மோசமான கதிர்வீச்சு கொண்ட நோய்களை உருவாக்கக்கூடிய இது போல கங்கை இப்பொழுது இருக்கிறது. இது போல நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பிறகு கிழக்கு ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து குடியேறிய ஆரியர்கள் முதலில் சிந்து நதியை வழிபட்டார்கள். பிறகு அவர்கள் கீழே கிழக்கே பயணப்பட்டு கங்கை நதிக்கரையில் குடியேற பொழுது கங்கையை வழிபடத் தொடங்கினார்கள். இப்படியாக காலங்கள் செல்ல செல்ல கங்கை நதியினுடைய கரையோரத்தில் அமைந்த ஹரித்துவார், அலகாபாத், வாரணாசி ஆகிய நகரங்கள் இந்து தர்மத்துடைய புனித ஸ்தலங்களாக மாறிவிட்டது. இப்ப பாருங்க, கோடிக்கணக்கான யாத்ரிகர்கள் அங்கு அந்த ஸ்தலங்களுக்கு திரண்டு வந்து என்ன செய்யறாங்க? கங்கை நீரில் புனித நீராடி செல்கின்றார்கள்.
இப்படியாக இந்து தர்மம் ஒரு சமயமாக கருது கருக்கொண்டது. சிந்து நதி தீரத்தில் என்றால் புத்த தர்மம் கங்கை கரையில் தான் கருக்கொண்டது. அதே போல வாரணாசிக்கு அருகே இருக்கும் சாரநாத்தில் தான் புத்த பெருமான் தன்னுடைய முதல் உபதேசத்தை உலகுக்கு வழங்கினார். இது போல கங்கை நதியை தனது எழுபத்தி ஒன்பது வயதில் அதை நீந்தி சென்றார் என்ற வரலாற்றை குறிப்பிடப்படுகிறது பக்தியில. பார்ப்போம், நம்ம வந்து ஞான மார்க்கத்தில் உண்மையான கௌமுக்கு அப்படி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்படியாக நம்ம வந்து கங்கை நதி எங்கெங்க போகுது எங்கெங்க வருது நம்ம பார்த்தோம். உண்மையிலே உண்மையான கௌமுக்கு அப்படி என்றால் நம்ம பார்க்கலாம். இது வந்து ராஜஸ்தான் இருக்கக்கூடிய அபுமலை பாண்டவனம் இருக்குங்க. அபுமலையினுடைய அருகில் ஒரு சிறிய கோபுரத்திலிருந்து கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பது படிகள் இறங்கிய பிறகு அங்கே ஒரு வசிஷ்டனுடைய ஒரு ஆசிரமம் இருக்கின்றது. அங்கே ஒரு கௌமுக், அதாவது பசுவினுடைய வாய் இருக்கின்றது. கௌமுக்கிலிருந்து தண்ணீர் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்பதான் மனிதர்கள் அந்த நீரை கங்கை நீர் என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த நீரை பருகுவதன் மூலம் அனைத்து பாவங்களும் அழிந்துவிடும் அப்படின்னு நினைக்கின்றார்கள். கௌமுக் என்பது பிரம்மா பாபாவுடைய அடையாளமாகும். சிவபாபா பிரம்மா பாபாவுடைய ரதத்தின் மூலம் ஞானம் மற்றும் யோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். பிரம்மா பாபாவுடைய கமலவாயின் மூலமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஞான கங்கையானது அனைவருடைய பாவங்களை நீக்கி விடுகின்றது. மேலும் இந்த ஞான கங்கையில் குளிப்பவர்கள் தூய்மையாகி விடுகிறார்கள் அப்படின்று பக்தியில நாம் வந்து சிந்து நதி கங்கை நதி பத்தி பார்த்தோம். ஆனால் இங்கு உண்மையான ஞான கங்கை அப்படின்றால் என்ன, இங்கே பகவத்கீதை சொல்லப்படுகிறது இந்த பிரம்மகுமார் ஈஸ்வரி விஸ்வவித்யாலயத்துல. அதனால இந்த ஆடியோ கேட்பவர்களும் சரி, நீங்க உண்மையான அந்த பகவத்கீதை கேளுங்கள், உண்மையாக நீங்கள் தூய்மையாக்கி விடுங்கள் அப்படின்று இந்த கதையின் மூலம் பாபா அடிக்கடி கௌமுக் அப்படி என்றால் என்ன சொல்வதுண்டு. அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா அடிக்கடி சாகார முரளி சொல்வதுண்டு. கௌமுக் அப்படின்ற ஒரு அழகான வார்த்தை.